இத்தாலியின் மிகவும் பிரபலமான இறக்கைகள் கொண்ட சிங்கச் சிலையானது Venice-இன் மிக பிரபலமான ஒரு இடத்தில் அமைந்திருக்கின்றது. அதாவது மாஸ் சதுக்கத்தில் உள்ள பியாட்செட்டாவில் ஒரு தூணில் இந்த சிலை அமைக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த இந்த சிலையானது அங்கு செல்லக்கூடிய அனைத்து மக்களையும் கவரக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆயினும் தற்போது இந்த சிலையானது சீன மொழிக்கு சொந்தமானது என்று விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். அந்த கருதலின் கருதலின் நோக்கமாக பகுப்பாய்வு மேற்கொண்ட இத்தாலியின் பல்கலைக்கழகம் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் இது சைனாவில் உருவாக்கப்பட்ட சிலை என்றும் இது சைன மொழிக்கு சொந்தமானது என்றும் தெரிவித்திருக்கின்றது குறிப்பிடத்தக்கதாகும்.